சாதாரண மக்கள், பாமர மக்களோட இருந்தவர் அவர். ஏசி இல்லை, சாதா ஃபேனே இல்லைன்னா கூட மக்களுக்காக வேலை செய்வார் அவர். அது முழுக்க முழுக்க அண்டர் குழுக்குதான். அவர் யாருமே இதுவரையிலும் தப்பா பேசுனதில்லை, எந்த கட்சிக்காரும் பேசல, எந்த கம்யூனிட்டியும் பேசல. இப்ப நீங்க சொல்றது எனக்கு புதுசா தான் இருக்குது. நூறு நூறு சதவீதம் பொய்யா தான் இருக்கும். ஏன்னா அவர் அப்படியாப்பட்ட ஆள் இல்லை. பாமர மக்களுக்காக இருந்தவர், ஏழைகளுக்காக வாழ்ந்தவர், சாதாரண அடிமட்டத்திலிருந்து வந்தவர். எனக்கே இப்போ என்ன சொல்லதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் ஏற்றுக்கொண்ட தலைவரை எப்படி ஒருத்தர் தப்பா பேசுறாங்கன்னா எதனாலன்றது தெரியல. இந்நேரம் இந்த சொல்லுக்கு வந்து அனைத்து கட்சியும் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். எல்லாருமே கண்டனம், அவங்க கட்சியில உள்ளவங்களும் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், தெரிவிக்கணும். நான் இப்போ என்னுடைய சார்பா நான் சொல்றேன், அது மிகப்பெரிய தப்பு, அது மிக கண்டனத்துக்குரியது. அவங்கள வந்து மக்கள் மத்தியில வெளிச்சம் போட்டு காட்டணும். கூட்டணியில இருக்கிறாங்கன்றதுக்காகன்னு ஒரு வேளை இருக்கலாம், சீட்டு பேரெல்லாம் வந்து யார் சொல்றது? கூட்டணி த தர்மத்துக்காக அமைதியா போகலாம். ஆனா அதுக்காக kamarajar ஐ சொல்றது மிகப்பெரிய தப்பு.
அதான் கேட்குறேன்.
காம மத்ததுக்கு மத்ததுக்கு அமைதியா போகலாம், kamarajar சொல்றது அமைதியா போறாங்கன்னா அவங்க congress ன்னு சொல்றதுக்கு அருகதை இல்லாதவங்க.
அதுக்காண்டி வந்து அவங்க
அதான் அவங்க அந்த அதுக்கு தகுதி, congress ல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க தானே சொல்றாங்க. நாகரிகமான அரசியல் நடக்குது இல்ல, அதுல அப்படிதான் போக வேண்டியது இருக்கும். ஏன்னா ஒண்ணு சொ சொல்லாததை சொல்லி பிரபலமாகறாங்க. சொல்ல இப்ப இல்லாததை சாரி இல்லாததை சொல்லி தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்லி பிரபலப்படுத்திக்கிறாங்கன்னு தான் இது நினைக்க தோணுது.
ஏன் இது அது அவங்களால என்ன ஆதாயம் கிடைக்கும் அவங்களுக்கு?
ஒரு ஆதாயமும் கிடைக்காது. ஆனா இருக்கிற இப்போ நீங்க சொல்ற அந்த நபர் வந்து பேசினாருன்னா congress ஓட்டே அவருக்கு விழாது,
அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் போகும். congress ஓட்டே அவருக்கு கிடைக்காது. ஒரு பெருந்தலைவரை பத்தி சொன்னா எப்படி உண்மையான congress தொண்டர் கிடைக்கு? உண்மையான congress தொண்டனும் அவரால் கல்வி அறிவு பெற்றவர்களோ இன்னைக்கு இருக்கிற ஒரு கிலோமீட்டருக்கு ஃபுல்லா ஸ்கூல் இருக்கணும்னு சொன்னவரை பத்தி சொன்னாருன்னா காங்கிரஸ்காரன் யாரும் வந்து அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
திமுக யாருக்கும் விடுவாங்க.
அப்படிதான் இருக்கணும். உண்மையானா அப்படிதான் போகணும். இந்த மாதிரி பண்றவங்கள தலைமை வந்து என்ன பண்ணணும், அவங்கள கண்டிக்கணும். ஏன் இது மாதிரிலாம் நீ பேசுற தப்பு இல்லாம அப்படின்னு. ஏன்னா இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்ன Mkstalin வந்து முதல்வர் Mkstalin வந்து அவருடைய பிறந்த நாள்ல தான் சில திட்டத்தை அறிவிச்சார். உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டத்தை அவர் அறிவிச்சார். அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணோம்னா, பேசுனது தப்பு, நீ மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு அந்த நபருக்கு அந்த கட்சி தலைவர் சொல்லணும், நீ ம மன்னிப்பு கேளு, தவறா பேசிட்டேன் அப்படி மன்னிப்பு கேளுன்னு தலைவர் சொல்லணும்.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லனா அப்போ அவங்கள மக்கள் கண்டிப்பாங்க, தண்டிப்பாங்க.
congress இந்த நிலைமைக்கு போக காரணம் என்ன? இப்ப ரொம்ப congress ஏன் இந்த நிலைமைக்கு போயிடுச்சு? ரொம்ப வந்து எந்த இதுக்குமே குரல் கூட அவங்க கட்சி தலைவர் கூட குரல் கொடுக்கல. அப்ப என்னன்னா
கூட்டணி தர்மம்னு கேட்டா கூட்டணி தர்மம்னு சொல்லுவாங்க.
கொடுத்திருமா அந்த அவ்வளவு பெரிய தலைவர் அவர் பேசல.
அது தப்பு, தப்புன்னு தான் சொல்ல, தப்பு. இனிமேல் இப்போ இது நிறைய போய் நீங்க சொல்ற நியூஸ் போய் சேர்ந்திருக்காது. இனிமேல் சேர சேர இது மாதிரி நிறைய பேச பேச கண்டனம் வர வர அப்புறம் கட்சி உள் அந்த கட்சிக்காரங்களே தப்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் போகணும். அவர் மேல சொன்னதுக்கு நிறைய போகணும், நிறைய பேர் இதுக்கு பத்தி பேசணும். அப்பதான் அவரும் உணர்வாரு. அவரை பத்தி இனிமேல் யாரும் அப்படி பேச மாட்டாங்க,
எந்த தலைவருமே இப்படி பேசக்கூடாது.
பேசக்கூடாது. மக்களுக்காக உழைச்ச தலைவர்கள் கடைசி காலம் வரலாம் ஒரு பைசா கூட பாக்கெட் இல்லாத ஒரு போனவர் போய் சொல்றாங்கன்னா அப்போ எவ்வளவு பெரிய தப்பு அது.
திரும்பி வந்து அவங்க சொல்ல மாட்டேங்காண்டி இவங்க தைரியம் திரும்பி வந்து பேச மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்கன்றக்காண்டி இவங்க அடிச்சு விடுறது.
திரும்பி வர மாட்டாங்களா? அவர் ஏன் பேசணும்? அது இப்ப என்ன மாதிரி தெரிஞ்சவங்க பேச போறாங்க. அவர் வந்து பேசணும்னு இல்லை. அவரால இந்த நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்ததோ வளர்ச்சி அடைந்த நபர்கள் பேசுவாங்க,
அதுக்கு பதிலடி கொடுத்தாங்க.
கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. இது மாதிரி நீங்க பலரை கேட்கணும், அவர் கண்டனம் தெரிவிக்கணும், இது போய் அந்த கட்சி தலைமைக்கு கேட்க போய் சேரணும், அவங்க இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், அவரை அவரை மன்னிப்பு கேட்க வைக்கணும், அவருக்காக அந்த கட்சி வருத்தப்படணும்.